கடப்பா வந்து நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட்லாங்க. உங்களுக்கெல்லாம் நிறையா ஊற்றி சாப்பிட பிடிக்குமா? கொஞ்சமாக தொட்டு சாப்பிடுங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சூடான இட்லிக்கும் இது என்ன?
கடப்பா.
கும்பகோணம் கடப்பா.
கும்பகோணம் கடப்பா சூப்பராக இருக்குது சாப்பாடு இன்னைக்கு.
நல்லா ஊறிட்டாத்த பருப்பெல்லாம்?
சுத்தமாக ஊறிட்டுப்பா. இதில் இன்னும் பச்சரிசி போடலை. பச்சரிசி மூட்டை இன்னும் வரல. அதை தனியாக ஊற வச்சு நம்ம இதோட கலஞ்சிட்டு அள்ளி போட்டுக்கலாம்.
ம்.
இதை வடிகட்டிட்டு கொண்டு காய வச்சிடலாம்.
சரி. சரி.
இஞ்சி பாருங்கள், அந்த இஞ்சி இல்லைப்பா, இது வேறு இஞ்சி. இந்த கொஞ்சம் இந்த மாதிரி இஞ்சி வந்துட்டு.
இந்த மாதிரி வந்துட்டா?
இப்போ இந்த இஞ்சி எதுக்கு கழுவி வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் உரப்படைக்கு தான். இது உரப்படைக்கு ஊறுது. இதை இப்போ நம்ம கொண்டு காய வச்சிடலாம்.
அடமாவுக்கு. ம்.
இது வந்து இஞ்சியும் இதுக்கு தான். இஞ்சி பச்சை மிளகா நம்ம தான் எல்லா ஜாமானும் போட்டு கொடுத்துருவோமா. அதனால் இப்போ இந்த இஞ்சியும் தோல் செஞ்சுட்டு இதையும் நைஸாக கட் பண்ணிவிட்டு கொண்டு காய வச்சிடலாம்.
இதெல்லாம் இஞ்செல்லாம் செத்தி காய வச்சுட்டு மாமாவை காய வைக்க சொல்கிறீங்களா?
மாமா கொண்டு போய் மாடியில் வச்சுட்டு வந்துடுவாப்புல.
ம்.
நம்ம போய் இப்போ காலை டிஃபனுக்கு என்ன கடப்பாவுக்கு ரெடி பண்ண சொன்னெல்லாம் இருந்துச்சுல்ல.
அரைஞ்சிட்டேன் எல்லாமே.
சரி வாங்க போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்துங்க காலையிலேயே ஞாயிற்றுக்கிழமைன்னா நமக்கு சண்டே சமையலே இல்லாமல் போயிட்டா. அதுவும் இப்போ நாளைக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாளோட முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இன்னும் ஒரு மாதம் சென்று தான் கழிச்சு. அதனால் இன்றைக்கி காலையிலேயே இட்லி ஊற்றி ஏதாவது ஒரு நல்ல ஒரு சாம்பார் சட்னி ஏதாவது வச்சு சாப்பிடுவோன்னு சொன்னேன். என்னமோ கையில் சொன்னாப்புல கும்பகோணம் கடப்பா வைப்போம் அத்தை அப்படின்னு. சரி நீ எல்லாம் ரெடி பண்ணி வை. நான் வந்து கொஞ்சம் பயிர் வறுத்துக்கிட்டு இருந்தேங்க. நேற்று வறுத்துட்டு மிச்சம் இருந்துச்சா அதை வறுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அது என்ன ரெடி பண்ணியிருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம். இது என்ன விசில் இது பண்ணல, நிப்பாட்டலையா?
சிம்மில் கிடக்கு, நிப்பாட்டி விட்டுறலாம்.
நிப்பாட்டி விட்டுலாமா?
ம்.
இதில் இப்போ பருப்பு போட்டிருக்கேன்.
பருப்பு, பாசி பருப்பு, உருளைக்கிழங்கு, கேரட்டு மூணும் போட்டிருக்கு.
பாசி பருப்பு மூணும் போட்டு 3 விசில் விட்டு நிப்பாட்டி வச்சுருக்கேன்.
நிப்பாட்டியிருக்கு.
சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மற்றபடி என்ன எடுத்து வச்சுருக்கேன்? காலையிலே இன்னைக்கு சூப்பர் சாப்பாடு. தாத்தா வேற கொஞ்சம் போனாங்க கடைக்கு, சாப்பிட்டு போங்கன்னா திரும்பி வரையில வரேன்ட்டு போயிருக்காங்க.
ம். சரி, இது வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இது பட்டைக்கிராம்பு போட்டு தாளித்து இதெல்லாம் இப்போ வதக்கிக்கிறதுக்கு.
ஆமாம், வதக்கிக்கணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தேங்காய், பச்சை மிளகா.
தேங்காய் எவ்வளோ திருவிருக்கு?
தேங்காய் ஒரு முடி இருக்கும்.
ஒரு முடி திருவிருக்கேன். ஏன்னா இது நிறையா ஊற்றி நல்லா மெதக்க மெதக்க சாப்பிட்டா தான் கடப்பா நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஆமாம்,
அதனால கொஞ்சம் அதிகமாகவே தான் ரெடி பண்ணுன்னு சொன்னேன். அதுக்காக
நல்லா தண்ணியாக வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை எல்லாம் சேர்ப்போம்ல.
இது வந்து தேங்காய் ஒரு முடி, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு இருக்கும்.
தேங்காய் ஒரு முடி, ஒரு 10 பச்சை மிளகா இருக்கும். ஆமாம்.
கொஞ்சமாக இஞ்சியெல்லாம் நிறையா குழம்பு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு வைக்கிறது மாதிரி வைக்காமல் கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் ஒரு 2 ஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு அரை ஸ்பூனு கசகசா.
பொட்டுக்கடலை, கசகசா. ம்.
இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சிடலாமா?
ஆமாம், தேங்காய், பச்சை மிளகா, இந்த ஜாமான் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு இதை வந்து தாளிக்க வேண்டியதுதான்.
சரி இதை போய் அரைச்சிட்டு வந்துடுவோமா?
ம்.
இது வதக்கெல்லாம் வேணாம்ல?
வதக்கெல்லாம் வேண்டாம், சும்மாவே அரைக்கிறது தான்.
சரி இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்ப்போங்க.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோமாங்க. உங்களுக்கு பொட்டுக்கடலை வேணான்னா நீங்கள் முந்திரி பருப்பு ஒரு 4-5 சேர்த்துக்கலாம்.
இதோடையும் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
இதோடையும் கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா க்ரீமியாக இருக்கும், அவ்வளோதான்.
க்ரீமியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் இனிப்புத்தன்மை கொஞ்சம் வரும் அதில்.
ஆமாம், முந்திரி பருப்பு தான்.
அதனால் எனக்கு எதுலேயுமே இனிப்பு போட்டால் பிடிக்காதுன்னு சொல்கிறேன்னா அதுக்காக நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேங்க.
இப்போ இதை தாளிச்சு விட்டுறலாம்.
இப்போ வாங்க வாங்க தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம எடுத்துருக்க பட்டை கிராம்பெலாம் போட்டு பொரிய விட்டுடலாம். வெங்காயத்தை சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் கலருக்கெல்லாம் வதக்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். எல்லாருமே வச்சுருப்பீங்க, இருந்தாலும் நான் எப்படி வைக்கிறேன்னு நீங்கள் பார்க்கணும்ல. சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஏன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். செஞ்சோம்னா நல்லா ஒரு 4 இட்லி திங்கிற இடத்துல ஒரு 8 இட்லி சாப்பிடுவாங்க. மத்தியானத்துக்கு சிம்பிளாக ஒரு ரசம் வச்சுட்டு ஏதாவது ஒரு தொட்டுக்க பண்ணிக்க.
மரவள்ளி கிழங்கு.
நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக பயிர் வறுக்கிற வேலை தான். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கிருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நிறையா தேவையில்லைங்க, ஏன்னா ரொம்ப புளிக்கும். அதனால் ரொம்ப போட வேண்டியதில்லை. நான் ஒரு 2 தக்காளி தான் எடுத்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, பருப்பு, உருளைக்கிழங்கு, கேரட்டு வேக வச்சு தான் உருளைக்கிழங்கு எடுத்து தனியாக வச்சுட்டேன். பாக்கி எல்லாம் இந்த மாதிரி தைல மாதிரி வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக வேகாமல் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இது இப்போ ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நம்ம போட்ட பட்டை கிராம்பெல்லாம் நல்லாவே வதங்கிட்டு பாருங்க. இப்போ நம்ம பேஸ்ட்டு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோமா, தேங்காய் பொட்டுக்கடலைலாம் அதை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே வைக்கலாம். நல்லா திக்கு கொடுக்கும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோமா, அதனால நல்லா திக்கு கொடுக்கும். நல்லா தண்ணி ஊற்றி பார்த்து நல்லா நிறையாவே தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து ரொம்ப மஞ்சத்தூள் வேண்டியது இல்லைங்க. மஞ்சத்தூளே சில பேர் மஞ்சத்தூளே போட மாட்டாங்க.
ஆமாம்,
நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் பருப்போடையே போட்டுருக்கு போல இருக்குது. அதனால் இதில் இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க வேணாம். தேவையான உப்பு ஒன்றையும் சேர்த்துக்குவோம். உப்பை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த பக்கம் இட்லிக்கு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. நல்லா தண்ணி தளபடன்னு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுவும் குருமாவும் கொதிச்சுக்கிட்டு போட்டுங்க. தண்ணி இப்போ நான் எந்த அளவுக்கு சேர்த்துருங்க பாருங்க. நம்ம இன்னும் பருப்பெல்லாம் சேர்க்கலை, உருளைக்கிழங்கு சேர்க்கலை. அதனால் பயப்படாமல் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நைட்டு அரைச்சி வச்ச மாவுங்க எப்படி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க. அப்போ தான் இட்லி நம்மளுக்கு பந்து பந்தாக இருக்கும். நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். எத்தனை வீடியோ போட்டாலும் இப்போ இன்றைக்கி வீடியோ போடுறேன்னா இந்த வீடியோலையும் மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய வீடியோ போட்டிருக்காங்க.
இப்போ இட்லியை ஊற்றிடலாமா? நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நேரம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக சாப்பிட்லாம்ல. இப்போ நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோமா பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். இதுக்கு வேறு காரம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதுக்கு என்னமோ கும்பகோணத்து கடப்பான்னு பேர் வச்சுருக்காங்க. நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்லான்னு நிறையாவே வச்சாச்சு. மிச்சம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு நைட்டு சாப்பிட்ருவோம். எங்கள்
ஆமாம்.
நைட்டு பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு நைட்டு ஏதாவது ஃப்ரிட்ஜில் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிறது. இட்லி ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போமா? எடுத்து பார்த்தேன், முன்னாடியே வேகலை, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த இட்லி வந்து எப்படி பந்து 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 பந்தாக குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாவு அரைக்கையிலே உப்பு போட்டு கரைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. இல்லை அதை நம்ம இட்லி ஊற்றும் போது உப்பை போட்டு கரைக்கிறாங்கங்க. அந்த மாதிரி கரைக்கையில் அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நான் எப்பயுமே சொல்லிக் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரைச்சி நான் எப்போ அரைக்கிறேனோ அப்போயே உப்பை போட்டு கரைச்சி பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன், பாதியை வெளியில் வைப்பேன். அவ்வளோதான். 2 நாளைக்கு தான் நம்ம அரைப்போமே. அந்த மாவை எடுத்து காலையில் வைக்கணும். அரைச்சோம், நைட்டு அரைச்சோம்னா காலையில் எடுத்து ஊற்றையில் கரண்டி போட்டெல்லாம் கலக்கவே மாட்டேன். அப்படி அப்படியே தான் மொண்டு ஊற்றுவேன். பந்து பந்தாக இருக்கும் இட்லி. அந்த மாதிரி நீங்கள் உப்பு போடாமல் வச்சு காலையில் எடுத்து கலக்குவாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, உப்பு போட்ட மாவையே எடுத்து காலையில் கலக்குவாங்க. அது வந்து அடைஞ்சது மாதிரி எனக்கு இட்லியே சூப்பராக இருக்காதுங்க. அது இட்லியும் மெது மெதுன்னு சூப்பராக பந்து பந்தாக குண்டு குண்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மெத்தடில் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. கரண்டியை போட்டு கலக்கல் நடே இட்லி இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக நல்லா கடப்பாலாம் கொதித்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையை தூவிட்டு ஒரு கலக்கு கலக்கிவிட்டு இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. நம்ம எல்லாம் எவ்வளோ தண்ணி ஊற்றி எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இன்னும் ஆறினோடனே இன்னும் திக்கு கொடுத்துருது. கடப்பா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லியை வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோமா? நல்லா இட்லியை வச்சு நல்லா பூ மாதிரி 4 இட்லியை வச்சு கடப்பா வந்து நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட்லாங்க. உங்களுக்கெல்லாம் நிறையா ஊற்றி சாப்பிட பிடிக்குமா? கொஞ்சமாக தொட்டு சாப்பிடுவீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். அப்படியே போட்டு நல்லா முக்கி சாப்பிட்லாம். பாப்பா வந்துட்டாங்க. காலையிலே இந்த பக்கம் போனாங்க சொல்லியிருந்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு கும்பகோணம் கடப்பா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கா?
சூடான இட்லிக்கும் இது என்ன?
கடப்பா.
கும்பகோணம் கடப்பா.
கும்பகோணம் கடப்பா சூப்பராக இருக்குது சாப்பாடு இன்னைக்கு. சூடான இட்லி, கும்பகோணம் கடப்பா சூப்பராக இருக்குது. சுட சுட ரெண்டுமே சுட சுட நல்லா இருக்குது. சாப்பிட இனிமையாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கடை செஞ்சு உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குது.
ம்.
கும்பகோணம் கடப்பான்னா கடப்பா தான்.